இன்றைக்கி நான் சிப்பி நண்டு தாங்க இன்றைக்கி வாங்கியிருக்கோம். 1 கிலோ வாங்கியிருக்கோம். 1 கிலோவுக்கு எப்படி நம்ம வீட்டில் சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து சுத்தம் பண்ணி தாங்க வச்சுருக்கிறது. நண்டு நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸு தாங்க நண்டு நான் வாங்கியிருக்கோம். இப்போ தேவையான அளவு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம், 2 பச்சை மிளகா, மல்லித்தழை, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த தூள் மட்டும் தாங்க நம்ம சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியதெல்லாம் தக்காளி பழம் வந்து 1.5 பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். எல்லா தக்காளியும் பழத்தையும் போட்டு நல்லா ஒரு தக்காளி மட்டும் வைக்காமல் அரைப்பழம் போதும் தாளிக்கிறதுக்கு. மிளகா அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம் நான் தாளிக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்க்குறப்ப வாசனையாக இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், சோம்பும் 1 டேபிள் ஸ்பூன். இதில் நீங்கள் தேங்காய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்காங்களா, நான் சேர்த்துக்க போகிறது கிடையாது. தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் கிரேவி மாட்டமும் குழம்பு மாட்டம் தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கிரேவி மட்டும் இல்லாமல் மீடியம் சைஸில் தாங்க இன்றைக்கி நண்டு குழம்பு வைக்க போகிறோம். இதை நல்லா மைய அரைச்சி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கொண்டு வந்து வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் இருப்பு சட்டியை வச்சு, இல்லை நீங்கள் ஒரு பாத்திரம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நல்லா அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் கிண்டுறதுக்கு. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டை வந்து அரை பட்டை எடுத்திருக்கேன், அதை நல்லா நுணுக்கி எடுத்திருக்கேன். ஏலக்காய் 2, கிராம்பு 3, கசகசா தாளிக்கிறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாம் நல்லா காஞ்சு வரணும். இதில் பிரிஞ்சி இலை சேர்க்க போகிறது கிடையாது. பிரிஞ்சி இலை சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இல்லை அன்னாச்சி பூ சேர்த்துருக்கோம். இது எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம். நம்ம இது எல்லாமே சேர்த்து நல்ல பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. எதுக்காண்டி சின்ன வெங்காயம் சேர்க்குறோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும், அதுக்காண்டி தான். உங்களுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்குற வந்து ஒரு இனிப்பு சுவையும் கொடுக்கும். அதனால நண்டுக்கு வந்து நம்ம இனிப்பு சுவைக்காண்டி நம்ம இதை சேர்த்துக்கிறோம். வேறு எதுக்காண்டியும் நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு கருவேப்பிலை ஒரு கா கொப்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சோண்டு எடுத்தால் போதும், வாசனைக்காண்டி தான். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. நண்டு தண்ணி ஊற்றுறப்ப கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் இஞ்சி பூண்டை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் அரைப்பழம் எடுத்து வச்சுக்கிறத சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் இதில் வந்து ரொம்ப போட்டு நம்ம வதக்க வேண்டாம், இல்லைன்னா தக்காளி குழம்பு மாட்டம் ஒரு நல்லா இருக்காது, கொஞ்சம் டேஸ்ட் வந்து வேறு மாட்டம் இருக்கும். இது வந்து என்னோடய ஸ்டைலுங்க. சில பேர் நல்லா சமைப்பாங்க, அவங்களுக்கு வந்து வேறு விதமாக தெரியும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைல் இல்லை. இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். அதே மாட்டம் மல்லித்தூள் வந்து 3 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன். மிளகாத்தூள் வந்து நல்லா உரைக்குங்க. எனக்கு இந்த மாதிரி வச்சா ரொம்ப பிடிக்குங்க. மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டினதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெரட்டி நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அந்த கால் தொடை எல்லாமே சேர்த்து தாங்க, அந்த சதப்பதை எல்லாமே சேர்த்து தாங்க போட்டிருக்கேன். இதை வந்து சில பேர் அந்த மேல் அந்த சதைப்பகுதி மட்டும் இருக்கும்ல பெருசாக, அதை மட்டும் போட்டு கொஞ்சம் கெட்டியாக அந்த மாதிரி வைப்பாங்க. இல்லைன்னா நண்டு அந்த இதெல்லாம் இருக்குல்ல, கால் இதெல்லாம் அதெல்லாம் தனியாக போட்டு ஒரு சூப்பு பதத்துக்கு வச்சாங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் மொத்தமாக போட்டு எல்லாமே செஞ்சாச்சு. தனியாக நீங்கள் அந்த ஓடு தனியாக அந்த ஓடு மட்டும் இருக்கும்ல நடுவில் பெருசாக, அதை மட்டும் தனியாக வச்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் சீக்கிரம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றியாச்சு. இதில் உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு எப்படி ஓகேயான்னு கரெக்டானு பார்த்துக்கோங்க. நான் இதுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நண்டில் கல் உப்பு போட்டு தான் பெரட்டி கழுவி வச்சுருக்கோம். அதனால் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்படி கழுவுவீங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. சில பேர் தூக்கலாக சாப்பிடுவாங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுடலாம். இதில் நீங்கள் தேங்காய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் தேங்காய் சேர்க்கலை, ஏன்னா கொஞ்சம் கிரேவி மட்டும் இருக்குன்றக்காண்டி நான் தேங்காய் இதில் சேர்த்துக்கல. டேஸ்ட்டு தேங்காய் டேஸ்ட்டுக்கு போயிடுன்றனால. மிக்சர்லேயே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிக்கோங்க. மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு வர்றப்ப நீங்கள் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மேலாப்பில் மல்லித்தழையை தூவி அடுப்பை நிப்பாட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் சிப்பி நண்டு குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்க்க இப்படி தாங்க தண்ணி மாட்டம் இருக்கும். நீங்கள் சாதத்தில் பரட்டி பார்க்குறப்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.